வீடு வாங்கலாமா? பர்சனல் லோன் எடுக்கலாமா? அல்லது பிசினஸ் லோன் வேண்டுமா? Bank உங்க லோனை அப்ரூவ் பண்ணுமா இல்லையான்னு முடிவு செய்ய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் FOIR. ஃபாயர்னா Fixed Obligation to Income Ratio. அதாவது உங்க மாத வருமானத்திலிருந்து ஏற்கனவே கட்டிட்டு இருக்கிற இஎம்ஐகள் எவ்வளவு சதவீதம் போகுதுன்னு கணக்கு தான் foir. FOIR formula ரொம்ப simple. FOIR is equal to மொத்த மாத இஎம்ஐ டிவைடட் பை மாத வருமானம் மல்டிப்ளை பை 100. எக்ஸாம்பிள், மாத வருமானம் 50,000 ரூபாய். ஏற்கனவே இஎம்ஐ 20,000 ரூபாய். ஸோ 20,000 divided by 50,000 into 100. FOIR is equal to 40%. மாதாந்திர வருமான அடிப்படையில் பொதுவாக வங்கிகள் மற்றும் NBFC நிறுவனங்கள் பயன்படுத்தும் FOIR சதவீதம் 20,000 ரூபாய் வரை 35% முதல் 40%. 20,000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரை 40% முதல் 50%. 35,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை 50% to 60%. ₹50,000 to ₹1 lakh 60% to 65%. Above ₹1 lakh 70% to 75%. Income அதிகமாக இருந்தா FOIR limit கூடும். EMI அதிகமாக இருந்தா லோன் ரிஜெக்ட் ஆகும். லோன் DSA ஆகணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Complete guidance plus business road map இங்கேயே கிடைக்கும்.